Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இது அது அவர் அவர் வந்து சும்மா நாடகம் ஆடுறாங்க. இப்ப வரும்போது தான் பார்த்தேன், வரும்போது பார்த்தேன் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ஒரு ஆளுங்கட்சி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இதெல்லாம் மக்களை ஏமாற்றுறதுக்கு ஒரு நாடகம் தான். இந்த ஊராட்சி பகுதியெல்லாம் வந்து பூரா கூட்டம் நடத்தினார் நம்ம முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது. வாங்க, நான் முதலமைச்சரானா என்னை வருஷம் பூரா எப்போ வேணாலும் சந்திக்கலாம், கோட்டைக்கே வரலாம் என் இடத்துக்கு. யார் போய் இது வரைக்கும் சந்திச்சிருக்கா? யாருமே சந்திக்கல. ரெண்டாவது, உங்க பதினேழு வருஷம் மத்தியில் பாரதிய ஜனதாவோட பத்து வருஷம் இருந்திருக்காங்க, காங்கிரஸோட இருந்திருக்காங்க. பதினேழு வருஷம் ரெண்டு கட்சியிலையும் கூட்டணி வச்சிருக்காங்க. இவங்க காலத்துல நீட்டு வந்தது. அதே மாதிரி அந்த காலத்துல அவங்க பதினேழு வருஷத்துல, இவங்க ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதிமூணு ஆண்டுகள்ல பதினா ஏழு எட்டு ஆண்டுகள் தமிழகத்துக்கு நிதியே ஒதுக்கப்படலை. அப்ப இவங்க என்ன செஞ்சாங்க? இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களா? மத்தியில திமுகவை பொறுத்தளவுக்கு சுயநல திமுகவை பொறுத்தளவுக்கு அந்த குடும்பத்தை தான் நலமா இருக்குன்னு நினைப்பாங்க. அவங்க கட்சி மட்டும்தான் பார்ப்பாங்க, மற்ற எதையும் பார்த்ததே கிடையாது. அப்படி பார்த்திருந்தாங்கன்னா நமக்கு கச்சத்தீவு மீட்டெடுத்திருக்கலாம், காவிரி பிரச்சனையை முடித்து வைத்திருக்கலாம், முல்லை பெரியார் அணைக்கு எப்போ தீர்வு கண்டிருக்கலாம். எதையும் செய்யல. அதே மாதிரி ஈழத்தமிழர் படுகொலையை தடுத்திருக்கலாம். எதையும் திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவில்லை. இப்பொழுது கூட ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக விடியல் தருவோம் விடியல் தருவோம்னு சொல்லிட்டு இனி விடியா ஆட்சியாக இருக்கிறது இந்த ஆட்சி. இன்னைக்கு நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் பாண்டிச்சேரி உள்பட சென்றிருக்காங்களே, என்ன பணி செஞ்சிட்டு இருக்காங்க நாடாளுமன்றத்தில்? அதான் நாடாளுமன்ற உறுப்பினர் நாற்பது பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பியிருக்கோம். ஏற்கனவே முப்பத்தி ஒன்பது பேர் போனாங்க. என்ன செஞ்சாங்க? குரல் கொடுத்தாங்களா? அதுக்கான பணியை பண்ணாங்களா? அங்க ஒரு கம்யூனிஸ்ட் நம்ம மதுரையினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் என் மக்களுக்கு என்ன பிரச்சனையை விட்டுட்டு செங்கோலை பற்றி பேசுறார். தமிழகத்துடைய ஒரு தமிழகத்துடைய பெருமையை நிலைநாட்டக்கூடிய பாராளுமன்றத்தில் இருக்கிறது. அதை தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை? நிதி தேவை. மதுரைக்கு நிதி என்ன தேவை? இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை என்ன ஆச்சுன்னு அவர் பேசல. இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு என்னன்னு கேட்கல. சர்வதேச விமான நிலையத்தை பற்றி அவர் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பல. சரி, மற்ற எம்பிகள் குரல் எழுப்பியிருக்கிறாங்களா? எழுப்பல. இது மக்களை ஏமாற்றுவதற்காக திமுக நடத்துகிற நாடகம். ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால தமிழகத்துடைய முதலமைச்சர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த மின்கட்டண உயர்வை எதிர்த்து கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த சொன்னாங்க. சட்ட ஒழுங்கு மிக மோசமாக இருக்கு தமிழகத்தில், போதைப்பொருள் மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டது என்பதற்காக எங்கு பார்த்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பட்டப்பகலிலே வெட்டி சாய்க்கப்படுகிறார்கள். மதுரையிலே பார்த்தேன் பதினாலு கொலைகள் ரெண்டு வாரத்தில் பதினாலு கொலை நடந்திருக்கு. இன்னைக்கு சர்வசாதாரணமாக கொலை பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னைக்கு டைம் பாஸ்க்காக கொலை பண்றாங்க. இப்படியெல்லாம் நடக்குது. இப்படி நடக்கிறத கண்டிச்சு நடந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த வெற்றியை சகித்துக் கொள்ள முடியாத திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு மத்திய அரசை கண்டித்து ஏதோ புதிதாக நிதி ஒதுக்காத மாதிரி இவங்க கண்டிச்சு நாடகம் நடத்துகிறார்கள். இதெல்லாம் சும்மா நாடகம், மக்களுக்கு நன்றாக தெரியும். அதே மாதிரி மாசம் மாதம் மின் கட்டணம் எடுப்போம், கட்டணத்தை கணக்கெடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப அது கூட எடுக்கல. இப்ப கட்டணத்தை ஏத்த மாட்டோம்னு சொன்னாங்க. கட்டண உயர்வு குறித்து ஆலோசனை பண்ணதுக்கே தையக்கா தக்க தக்கான்னு குடி குதிச்சாங்க. அன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது இதே நம்ம அன்பு முதலமைச்சர் தான் குதித்தார். இன்னைக்கு அவருடைய வருத்தத்தில் மூணு வருஷத்துல மூணு தடவை ஏத்திட்டாங்க. இனி அடுத்த வருஷம் ஏத்த போறாங்க. இதுக்கு உதய திட்டம் இவங்க ஏத்துனதுனால உதய திட்டத்துல கையெழுத்து போட்டதாங்க. அதுக்கு எங்க அமைச்சராக இருந்த தங்கமணி எங்களுடைய அமைப்பு செயலாளர் அருமையாக சொல்லியிருக்கார். எங்க வாங்க ஒரே இடத்துல நம்ம வாதிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுக்கு ஏத்துக்கிற தயாரா கிடையாது. மக்கள் மத்தியில இது சும்மா நாடகம். எதிர்கட்சியா இருக்கும்போது வெள்ளை கருப்பு கொடை பிடிக்குது, கருப்பு பலூனை பறக்க விடுறது. ஆளுங்கட்சியானோன்னு அவர் அடிக்கிறதுக்கு அவரை பிரதமரை கூட்டிட்டு வந்து தாஜா பண்றதுக்கு வெள்ளை கொடை பிடிக்கிறது. இது மாதிரி திமுகவுக்கு சர்வசாதாரணமான நாடகம் எப்பவுமே அப்படிதான். எதிர்கட்சியா இருக்கும்போது ஒண்ணு பேசுவாங்க, ஆளுங்கட்சியாயிட்டா அதை அப்படியே மாற்றி போட்டுருவாங்க. அடுத்த தேர்தலை நோக்கி நாடகமாட பார்ப்பாங்க. அதுதான் இப்ப நடக்கிற இன்னைக்கு நடக்கிற போராட்டம் வந்து இந்த போராட்டத்தை மக்கள் ரசிக்கவில்லை, யாருமே ரசிக்கல இந்த போராட்டத்தை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சேன்.